அமைதியான இந்த இரவில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அழகான மெலிதான இடுப்பை பெற உதவும் சக்தி வாய்ந்த உறுதிமொழிகளை கேளுங்கள். ஆழ்ந்த சுவாசம் எடுத்து மனதை அமைதிப்படுத்துங்கள். இந்த வரிகள் உங்கள் ஆழ் மனதில் பதியட்டும்.
என் உடல் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் மாறுகிறது. என் இடுப்பு பகுதி மெலிதாகி அழகான வடிவத்தை பெறுகிறது. நான் தூங்கும்போது என் உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகள் கரைகின்றன. நான் என் உடலை நேசிக்கிறேன். என் உடல் நான் சொல்வதை கேட்கிறது. நாளை காலை நான் அதிக புத்துணர்ச்சியோடும் மெலிதான உணர்வோடும் விழிப்பேன். என் செரிமான மண்டலம் சீராகவும் வலிமையாகவும் செயல்படுகிறது. என் உடம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஒவ்வொரு நாளும் இன்னும் அழகா மாறிட்டே இருக்கு. என் வயிறு நல்லா ஒல்லியாகி நான் ஆசைப்படுற ட்ரெஸ் எல்லாம் எனக்கு சூப்பரா ஃபிட் ஆகுது. நான் சாப்பிடுற சாப்பாடு எனக்கு நல்ல எனர்ஜியை தருது, ஆனா என் உடம்புல கொழுப்பா சேர மாட்டேங்குது. என் மெட்டபாலிசம் ரொம்ப ஸ்பீடா இருக்கு, அதனால என் வெயிட் கரெக்டா மெயின்டைன் ஆகுது. ஒவ்வொரு நாள் காலையில எந்திரிக்கும் போதும் என் இடுப்பு முன்ன விட மெலிதா இருக்கிறத நான் பார்க்கிறேன். நான் ரொம்ப ஹெல்தியா இருக்கிறேன். என் உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளெல்லாம் ஈஸியா வெளியேறுது. என் அடிவயிறு நல்ல தட்டையாகி ஒரு சூப்பர் ஷேப்புக்கு வந்துட்டு இருக்கு. இந்த நிமிஷத்துல இருந்து என் உடல் எடை குறைஞ்சு நான் பார்க்க ரொம்ப ஸ்லிம்மா மாறுறேன். என் உடல் தன்னைத்தானே சரி செய்து ஆரோக்கியமாக மாற்றுவதை நான் அனுமதிக்கிறேன். நான் முழுமையான ஆரோக்கியத்துடனும் கட்டுக்கோப்பான உடலுடனும் இருக்கிறேன். நான் விரும்பிய உடல் அமைப்பை நான் ஏற்கனவே பெற்றுவிட்டேன். இந்த பிரபஞ்சம் என் ஆரோக்கிய இலக்குகளை அடைய எனக்கு உதவுகிறது. நான் தினமும் அதிக நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் மாறுகிறது. என் இடுப்பு பகுதி மெலிதாகி அழகான வடிவத்தை பெறுகிறது. நான் தூங்கும்போது என் உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகள் கரைகின்றன. நான் என் உடலை நேசிக்கிறேன். என் உடல் நான் சொல்வதை கேட்கிறது. நாளை காலை நான் அதிக புத்துணர்ச்சியோடும் மெலிதான உணர்வோடும் விழிப்பேன். என் செரிமான மண்டலம் சீராகவும் வலிமையாகவும் செயல்படுகிறது. என் உடம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஒவ்வொரு நாளும் இன்னும் அழகா மாறிட்டே இருக்கு.
என் வயிறு நல்லா ஒல்லியாகி, நான் ஆசைப்படுற ட்ரெஸ் எல்லாம் எனக்கு சூப்பரா ஃபிட் ஆகுது. நான் சாப்பிடுற சாப்பாடு எனக்கு நல்ல எனர்ஜியை தருது, ஆனா என் உடம்புல கொழுப்பா சேர மாட்டேங்குது. என் மெட்டபாலிசம் ரொம்ப ஸ்பீடா இருக்கு, அதனால என் வெயிட் கரெக்டா மெயின்டைன் ஆகுது. ஒவ்வொரு நாள் காலையில எந்திரிக்கும் போதும் என் இடுப்பு முன்ன விட மெலிதா இருக்கிறத நான் பார்க்கிறேன். நான் ரொம்ப ஹெல்தியா இருக்கிறேன். என் உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளெல்லாம் ஈஸியா வெளியேறுது. என் அடிவயிறு நல்ல தட்டையாகி ஒரு சூப்பர் ஷேப்புக்கு வந்துட்டு இருக்கு. இந்த நிமிஷத்துல இருந்து என் உடல் எடை குறைஞ்சு நான் பார்க்க ரொம்ப ஸ்லிம்மா மாறுறேன். என் உடல் தன்னைத்தானே சரி செய்து ஆரோக்கியமாக மாற்றுவதை நான் அனுமதிக்கிறேன். நான் முழுமையான ஆரோக்கியத்துடனும் கட்டுக்கோப்பான உடலுடனும் இருக்கிறேன். நான் விரும்பிய உடல் அமைப்பை நான் ஏற்கனவே பெற்றுவிட்டேன். இந்த பிரபஞ்சம் என் ஆரோக்கிய இலக்குகளை அடைய எனக்கு உதவுகிறது. நான் தினமும் அதிக நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கிறேன்.
இந்த உறுதிமொழிகள் உங்கள் மனதில் ஆழமாக பதிந்து, நீங்கள் விரும்பிய ஆரோக்கியமான உடலையும் மெலிந்த இடுப்பையும் அடைய உதவும். தினமும் இரவு தூங்கும் முன் இதை கேளுங்கள். நன்றி, நல்ல உறக்கம்.